மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவும் பார்த்தீங்கன்னா மோசூர்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த இடம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேவிஎஸ் நகர் பார்த்தோம். அந்த கேவிஎஸ் நகர் சைட்டுக்கு அடுத்த சைட்டாகவே இது இருக்குது. பார்த்தீங்கன்னா இடையில ஒரே ஒரு காம்பவுண்ட் செவுரு தான். அந்த செவருக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய லே அவுட் இது. இதுக்கு அந்த பக்கம் கேவிஎஸ் நகர். அந்த கேவிஎஸ் நகரில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப ஹை ரேட்டு. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு லோ ரேட்டில் ரொம்ப சூப்பரான கம்மியான விலையில் நான் உங்களுக்கு வந்து பிளாட் வந்து எங்கெங்கே சேல்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன். இந்த பிளாட் நம்பர் பார்த்தீங்கன்னா 90, 90. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 91 பிளாட் நம்பர். இந்த 90, 91 பிளாட்டுங்க, ரெண்டு பிளாட்டு மட்டும் வேக்கண்ட்டாக இருக்குது, இங்கே சேல்ஸுக்கு இருக்குது. இந்த பிளாட்டுங்க ரெண்டையுமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு கிரவுண்டு வரும். உங்களுக்கு வந்து ஒரு கிரவுண்டாக வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு கிரவுண்டு வேணாலும் சேர்த்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு இடத்தோட ரேட்டு வெறும் 300 ரூவா மட்டும்தான். 300 ரூவாங்கிறது ரொம்ப கம்மியான ரேட்டு. DTCP அப்ரூவ்டு பிளாட்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே DTCP அப்ரூவ்டு தான். ஸோ ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பிளேஸு. இந்த ஒரு நல்ல ஒரு ஆஃபரை வந்து நல்லா விட்டுறாதீங்க. சைட் விசிட்டுக்கு வரணும்னு விருப்பப்படுறவங்க 9677488146ங்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. சைட் விசிட்டுக்கு வாங்க, இடத்த பாருங்கள். உடனே டாக்குமெண்ட்டை வாங்கி செக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸலண்ட்டான ஒரு பிளேஸ். பக்கத்துலேயே தார் ரோடு இருக்குது. அதே மாதிரி பக்கத்துலேயே கேவிஎஸ் நகர் இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் காலேஜ் இருக்குது. ஸோ இவ்வளோ நல்ல பெனிஃபிட் இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thanks to all.